வலிகாமம் தெற்கு பிரதேச சபையின் தவிசாளராக இலங்கை தமிழரசுக் கட்சியைச் சேர்ந்த தியாகராச பிரகாஷ் தெரிவு செய்யப்பட்டுள்ளார். வலிகாமம் தெற்கு பிரதேச சபையின் தவிசாளர் மற்றும் பிரதி தவிசாளரை தெரிவு செய்வதற்கான அமர்வு நேற்று பிற்பகல் வடக்கு மாகாண உள்ளூராட்சி ஆணையாளர் வேந்தினி பாபு தலைமையில் நடைபெற்றது. இதன்போது தவிசாளரை தெரிவு செய்வதற்கான அழைப்பு விடுக்கப்பட்ட நிலையில் இலங்கை தமிழரசு கட்சியைச் சேர்ந்த தியாகராச பிரகாசும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியைச் சேர்ந்த கருணைநாதன் அபாரசுதனும் முன்மொழியப்பட்டனர். பகிரங்க வாக்களிப்பில் நடைபெற்ற தவிசாளர் தெரிவில் இலங்கை தமிழரசு கட்சியைச் சேர்ந்த தியாகராச பிரகாசுக்கு ஆதரவாக இலங்கை தமிழரசு கட்சியை சேர்ந்த பதிமூன்று உறுப்பினர்களும் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியை சேர்ந்த ஒரு உறுப்பினரும் என மொத்தமாக பதினான்கு உறுப்பினர்கள் வாக்களித்தனர். கருணைநாதன் அபாராசுதனுக்கு ஆதரவாக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியை சேர்ந்த ஆறு உறுப்பினர்களும் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸை சேர்ந்த ஆறு உறுப்பினர்கள் என மொத்தமாக பன்னிரண்டு உறுப்பினர்கள் வாக்களித்தனர். தேசிய மக்கள் சக்தியை சேர்ந்த ஐந்து உறுப்பினர்கள் வாக்களிப்பில் கலந்து கொள்ளாது நடுநிலையாக செயற்பட்டனர். இதன் அடிப்படையில் இலங்கை தமிழரசு கட்சியை சேர்ந்த தியாகராச பிரகாஷ் தவிசாளராக தெரிவு செய்யப்பட்டார். அடுத்து இடம்பெற்ற பிரதி தவிசாளர் தெரிவில் இலங்கை தமிழரசு கட்சியை சேர்ந்த செல்வரத்னம் உதயகுமாரன் பதினான்கு வாக்குகளை பெற்று வலிகாமம் தெற்கு பிரதேச சபையின் பிரதி தவிசாளராக தெரிவு செய்யப்பட்டுள்ளார்.
அது சார் இருந்தீங்கன்னா போட்டோ எடுத்துட்டு
ஒரு சம்பளம் படுத்துட்டியே சம்பளம் படுத்த எனக்கு தட்டுங்க.
ஸ்லோவாக காட்டி இதில் ஸ்கேன் பண்ணுறீல. சரியா எடுப்போம் என்ன? சில பேருக்கு ஒரே பொன்னாடுகள்லாம் குவியுது.